சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம ரஜப் மாதத்துடைய கடைசி நாட்களில் இருந்துட்டு இருக்கோம். நம்மளை விட்டு ரஜப் மாதம் பிரிந்து போக போது அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே சிறந்த மாதங்கள் தான். ஆனால் ரஜப் அப்படிங்கிறது நமக்கு புனிதமிக்க மாதமாக இருக்குது. ஆனால் ரஜப் அப்படிங்கிறது நமக்கு புனிதமிக்க மாதமாக இருக்குது. நம்ம எத்தனையோ இபாதத்துகளை செய்திருப்போம். கடைசி நேரங்களில் நம்மளால் செய்ய முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த நாட்களில் இந்த துவாக்களை மட்டும் ஒரு ஐந்து முறை தினமும் ஓதிக்கொள்ளுங்க. எந்த நேர தொழுகைக்கு பின்னாடியும் ஓதலாம், இல்லை தொழுகை இல்லாத நேரங்கள்லையும் நம்ம ஓதலாம். நம்ம தொழுகைக்கு பின்னாடி ஓதுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல இபாதத்து. தொழுகை அப்படிங்கிறது சிறப்புக்குரிய இபாதத்து, அல்லாஹிற்கு பிடித்த இபாதத்து. அதை செய்துட்டு நம்ம துவா கேட்கும்போது அது ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக துவா கபூல் ஆகுமோ தவிர மற்றபடி நீங்கள் தொழுகை இல்லாத நேரத்துலையும் நம்ம வந்து இதை ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ்விடத்துல துவா அங்கீகரிக்கப்படுவதற்கே சிறந்த ஒரு இபாதத்துனா இந்த துவாக்கள் தான். இதை ஓதி இந்த ரஜப் மாதத்துடைய இறுதியை வந்து நம்ம நல்லபடியாக முடித்து வைக்கணும். அதன் மூலமாக மாதம் முழுவதும் நீங்கள் கேட்டு கிடைக்காதது கூட மாதம் முழுவதும் நம்ம எதையாவது விஷயங்களை செஞ்சிருப்போம் இபாதத்துகள்லாம். ஆனால் கடைசி நாட்களில் நம்ம வந்து அலட்சியமாக இருந்து அந்த நன்மையை நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அல்லாஹும் ஒரு மாதத்தை சிறப்பாக்கி வைத்திருக்கான். அந்த மாதத்தில் நாமளும் சிறப்பான விஷயங்களை கொண்டு அந்த மாதத்தை அலங்கரிப்பது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடமையாக இருக்குது. நபி அவர்களும் வந்து அப்படி தான் செய்வாங்க. அதனால் நமக்கு கடமையாகவும் இருக்குது, இது சுன்னத்தாகவும் இருக்குது. இந்த நாட்களை விடாமல் நன்மையின் பக்கமும் இபாதத்தின் பக்கமும் அதிகப்படுத்துங்க. அதில் இந்த இரண்டு துவாக்கள் ரொம்ப பிரத்யேகமான துவா. அதில் முதல் துவா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. அல்லாஹ் சொல்கிறான், இந்த ஒரு துவாவை ஒரு அடியான் ஓதி விட்டான் அப்படின்றாவே போதும், அந்த அடியான் எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்கிறான். அதே மாதிரி அவன் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் அவனுடைய கஷ்டத்தை விட்டு நான் வந்து காப்பாற்றுவேன்னு சொல்கிறான் அல்லாஹு. சுபஹானல்லாஹ். ஏன்னா மலக்குமார்களே வந்து சொல்லியிருக்காங்க, இதுவரை உலகத்துல யாரும் அழைக்கப்படாத வார்த்தையை கொண்டு ஒருவர் உங்களை அழைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான் அல்லாஹ் இதை சொல்கிறான். இது காலிம்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது இதுல அல்லாஹுடைய இஸ்மே அகலம் இருக்கு. அல்லாஹ் வந்து எதை கொண்டு அழைத்தால் நான் கட்டாயம் கொடுப்பேன்னு சொல்றானோ அதுல கண்டிப்பா இஸ்மே அகலம் இருக்குன்னு அர்த்தம். அதனால இந்த துவா இஸ்மே அகலம் இருக்கக்கூடிய துவா. இந்த துவாவை ஒருவர் ஓதி வருவதே அவர்களுடைய வாழ்நாளுக்கு தேவையான எல்லா விஷயமுமே உள்ளடங்கும், அதுலேயும் மன்னிப்பையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்ப இந்த துவாவை ஒரு ஐந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சின்ன அமல் தான், அஞ்சு முறையெல்லாம் ஓதுறதுக்கு ஒரு பத்து செகண்ட் கூட ஆகாது. அவ்வளோ சின்ன அமலை தான் நம்ம செய்யாமல் இருக்கிறோம். அடுத்தது இன்னொரு துவா இருக்குது, நம்ம கேட்ட கையோடவே இதை ஓதிட்டு நம்ம அடுத்தது பார்க்கலாம். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அப்படின்னு அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம தவறுகளை வந்து ஒத்துக்கொள்கிறோம். அப்படி நம்ம ஒத்துக்கொள்றதின் காரணமாக அல்லாஹு நமக்கு அந்த தவறையும் மன்னித்து அதற்கான நற்கூலியும் வந்து கொடுப்பான். அப்போ நம்மளுடைய நிலைமையும் மாறும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே குர்ஆன்ல சொல்கிறான், ஒரு அடியான் கேட்கறதுலேயே சிறந்த துவானா இதுதான். இப்படி ஒரு அடியான் கேட்டுட்டானா அவனுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் நம்ம சிறந்ததை கொடுப்போம். அது இல்லாமல் இம்மைக்காக மட்டுமே யோசிச்சு யோசிச்சு ஒரு ம- ஒரு மனிதன் துவா செஞ்சா அவனுக்கு நான் இம்மையை மட்டும் தான் கொடுப்பேன், மறுமைக்கு நான் எதையுமே வச்சிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ நாம கேட்கக்கூடிய துவாலாம் இந்த உலகத்தை நோக்கி தான் இருக்கு. ஆனால் அல்லாஹ் இதை சொல்லி நீங்கள் இதை கேட்டுட்டாவே இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் தருவேன்னு சொல்லியிருக்கானா அது எவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய துவாவாக இருக்கும். துவா கேட்குற முறையிலேயே சிறந்த முறையாக இதுதான் கருதப்படுது. அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாட்களில் அதிகமாக ஓதிய துவாவாக இந்த ஒரு துவா தான் இருக்கு. அந்த துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தவ் வக்கினா அதாபன்னார். அப்படின்னா என்னுடைய ரப்பே, எங்களுக்கு இம்மையிலையும் சிறந்ததை கூட மறுமையிலையும் சிறந்ததை கூட, இன்னும் நரக நெருப்புலேருந்து பாதுகாவல் கொடு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து ஒரு ஐந்து முறை ஓதிக்கொள்ளுங்க, அவ்வளோதான். இது ஒரு பத்து செகண்ட் தான் ஆகும். ஓதிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரதி அசனத்தவ் வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வக்கினா அதாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். இந்த துவாக்களை ரெண்டையுமே நீங்கள் அதிகமாக ஒரு நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தடவை வந்து இந்த மாதம் முடியறதுக்குள்ளே அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. எல்லா நாள்லையும் ஓதக்கூடிய துவா தான். ஆனால் இதில் எல்லாமே அடங்கி இருக்கிறனால அமல்களை செய்ய முடியாட்டினாலும் சரி, இதை கொண்டு நீங்கள் அந்த நன்மையும் கூலியும் பெற்றுக்கொள்ளலாம்.
அவளுக்கே போர் அடிச்சிச்சு. டிவி போட்டு.